திமுக நல்லாட்சி கொடுக்கும் என்பதை விட ஒரு முட்டாள்தனம் ஏதாவது இருக்கா? கொடுக்குமா? திமுக நல்லாட்சி கொடுக்குமா? ஒரு வருஷம் ஆச்சு இல்ல, அவங்க செஞ்ச ஒரு நல்லதை சொல்லுங்க, நான் கீழே இறங்கி போயிடுறேன், அரசியல்ல இருந்தே ஒதுங்கிறேன். பேரறிவாளனை விடுதலை செஞ்சு முதலமைச்சர் கூட்டு கட்டி பிடிக்கிறாருங்க. யாருங்க? நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கட்டி பிடிக்கிறாருங்க. ஸ்டாலினை போய் கேட்க வாக்கில்லை. எங்கள் அண்ணன் உருவ பொம்மையே இருக்கிறார். தமிழ் நிலத்தில் அண்ணன் திருமாவளவனை போல ஒருத்தனும் கிடையாது. அறிவு பெட்டகம். அவர் கட்சியிலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய வார்ப்பு, ஆனாலும் செயல்பட முடியவில்லை. ஏன்? ஏன் அப்பன், சித்தப்பன், பெரியப்பன், மாமன், மச்சான் எல்லாரும் இருக்கிறார்கள் திமுகவில்.
நான் மீடியாங்க ஆஃப் பண்ண முடியாதுங்க.
இந்த காட்டுமன்னார் கோயில் சட்டமன்ற தொகுதி இது ஒரு தொகுதி மாதிரியா இருக்கு? இது ஒரு தொகுதி மாதிரியா இருக்கு? என்ன அடிப்படை வசதி இருக்கு நீங்க சொல்லுங்க? என்ன அடிப்படை வசதி? இதை நான் இங்க பேசிட்டு இருக்கேன், எனக்கு முன்னாடி ஒரு மின்கம்பங்களில் கூட மின் விளக்குகளே இல்லை, ஒரு தெருவிளக்க கூட காணோம், ஒரு தெருவிளக்கு கூட எரியல. இதோ பேருந்து நிறுத்தம், காட்டுமன்னார் கோயிலோட பிரதான பேருந்து நிறுத்தம் இதுதான், பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். யார் இவங்க தலைவர் பேர் தான் பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். பேர் சரி, பேருந்து நிலையம் எப்படி இருக்கு? இதை சீர் செய்ய முடியாதா? இந்த குளத்தை சீர் செய்ய முடியாதா? இந்த மின் கம்பங்களில் எல்லாம் மின் விளக்கு போட முடியாதா? நீங்க உங்க தொகுதியை சிந்திங்களா? ஏன் நீங்க தமிழ்நாடு முழுக்க பார்க்கிறீர்கள்? உங்க தொகுதியை சிந்திங்களே. 10 ஆண்டு முன்பு அதிமுக ஆட்சியில் இந்த தொகுதி நிலை என்ன, இப்போது என்ன? அப்பவும் அதே தான், இப்பவும் இதே தான், அப்பவும் அதே தான், இப்பவும் இதே தான். நீங்கள் அடுத்த முறையும் வாக்கு செலுத்தினால் அப்பவும் இதே தான். இந்த சிவாஜி படத்துல சொல்லுவார் பாருங்க ரஜினி, பாஸ் ரத்த காயெல்லாம் வாங்கியிருக்கேன், ஏதாவது இருக்கா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த பணம் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே, கொடுப்போம். அப்புறம் ராத்திரி பாதியை இன்கம் டேக்ஸுக்கு போட்டு கொடுத்துருவோம், பாதியை நாங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவோம். அதே போல தான் நீங்கள் ஓட்டு போடுவீர்கள், 5 ஆண்டு கழிச்சு போகும். பிறகு சாதியை மையப்படுத்தி இங்கே வருவார்கள், சாதியை மையப்படுத்தி வருவார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அண்ணன் சிந்தனை செல்வன் தான் இந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர். அண்ணன் திருமாயார் ஆக சிறந்த மேதை. தமிழ் நிலத்தில் அண்ணன் திருமாவளவனை போல ஒருத்தனும் கிடையாது. அறிவு பெட்டகம். அவர் கட்சியிலிருந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவருடைய வார்ப்பு, ஆனாலும் செயல்பட முடியவில்லை. ஏன்? தருதலைகள் கையில் அதிகாரம். ஐயா ஸ்டாலின் யார்? அவர் மேட்டூர் அணையை திறந்தால் பூவை போடுவதற்கு பதிலாக பூவோட தட்டை போடுவார். உங்களுக்கு புரியுதா? பூ போடுற இடத்துல தட்டை போடுறவர் முதலமைச்சர். அறிவாளி முழுக்க இங்க ஒன்றும் செய்ய முடியாம நிற்கிறான். இதுதானே காரணம், இதுதானே காரணம்.
எத்தனை ஆண்டுகளுக்கு இவருக்கு வாக்கு செலுத்துவீங்க நீங்க? இன்னும் 5 ஆண்டு, இன்னும் 10 ஆண்டு. இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அரசியல் உங்களுக்கானதே இல்லை. நாம் தமிழர் கட்சி முன்வைக்கிற அரசியல் எதிர்கால தலைமுறைக்கானது, எதிர்கால தலைமுறைகள் பிள்ளைகளின் வாழ்க்கைக்கானது. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் சரியான தரமான மருத்துவம், கல்வி, தூய குடிநீர் நாம் தமிழர் அரசு இலவசமாக கொடுக்கும். இதை திமுக பேசுமா, அதிமுக பேசுமா? பேசாது. ஏன்? பொறியியல் கல்லூரி முழுக்க திமுக உடையது, மருத்துவ கல்லூரி முழுக்க அண்ணா திமுக உடையது. ஓட்டுக்கு 500 ரூபாய் காசு கொடுக்குறான்ல, அதை எடுத்து நீ எங்க போவ? உன் சாராய கடைக்கு போவ, இல்ல உன் பிள்ளைய பள்ளியிடத்துல சேர்க்கறதுக்கு ஃபீஸ் கட்ட போவ, ஃபீஸ் கட்ட போவ. 500 ரூபாய் காசை கொடுத்து 10,000 ரூபாய் ஃபீஸ் புடுங்கிடுவான். ஒரு பக்கம் ஃபீஸ் புடுங்கிட்டு இருக்கான்ல, அதே போல உங்களிடத்தில் 500 ரூபாய் பணத்தை கொடுத்து கொண்டு வாழ்க்கை வாங்கிட்டு வாழ்க்கையை முடிச்சுவான், வாழ்க்கையை முடித்து விடுவார்கள். இதை எண்ணித்தலையினுள்ள அரசியல் என்பது உங்கள் பிள்ளைகளுக்கானது. இப்ப பாருங்க எவ்வளவு பொருளாதார நெருக்கடி, சிக்கல். நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு தினக்கூலி வேலை செய்யறாருன்னா ஒரு நாளைக்கு 700 ரூபா 800 ரூபா சம்பளம்னு வைங்க. இந்த 700 ரூபாய் எடுத்துட்டு ஒரு அரசு அலுவலகத்துக்கு போங்க. ஒரு மாவட்ட ஆட்சியர் அலுவலகமோ, வட்டாட்சியரோ, தாசில்தாரோ, கிராம நிர்வாக அலுவலரோ யார்கிட்டயாவது போங்க. ஒரு பிறப்பு சான்றிதழ் வேணும், ஒரு இறப்பு சான்றிதழ் வேணும், இல்லை ஏதாவது ஒரு சான்றிதழ் வேணும். நீங்கள் நாள் முழுக்க நின்று வேர்வை சிந்தி உங்கள் ரத்தத்தை வேர்வையாக சிந்திய உழைத்த பணம் நொடி பொழுதில் கைமாறும். எப்படி? கையூட்டு லஞ்சமாக, லஞ்சமாக. வெளிநாட்டில் லஞ்சம் எதற்கு? கடமையை மீறுவதற்கு. என் நிலத்தில் லஞ்சம் எதற்கு? கடமையை செய்வதற்கு. உங்களுக்கு தெரியுமா, நாம் தமிழர் கட்சி இந்திய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளிலே எவ்வளவு பெரிய தாத்தெல்லாம் இருக்கான், எவ்வளவு பெரிய ஜாம்பவான்கள். எந்த கட்சியும் துணிந்து கட்டாத ஒரு பாசறையை நாங்கள் கட்டினோம். லஞ்சம் ஊழல் ஒழிப்பு கையூட்டு பாசறை. 25 லட்சம் ரூபாய், 25 லட்சம் என்ன? 25 லட்சம், ஒரு ரூபா ரெண்டு இல்ல, லஞ்சமாக அரசு அதிகாரிகளுக்கு கொடுத்த 25 லட்சம் ரூபாய் பணத்தை நாம் தமிழர் கட்சி மீட்டு எளிய மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? அதிகாரத்தில் இல்லாத போது 25 லட்சத்தை மீட்டு தருகிறோம். அதிகாரம் வந்தால் 25,000 கோடியை மீட்டு தருவோம். மொழிக்காக, இனத்திற்காக, நம்முடைய வரலாற்றிற்காக நாம் யார்? தமிழர்கள். நம்முடைய வரலாறு என்ன? நாம் உலகின் மேன்மை மிக்கவர்கள், மேன்மை மிக்கவர்கள். வெண்கொடுமை சாக்காட்டில் விளையாடும் தோழங்கள் வெற்றி தோள்கள், கங்கையை போல் காவிரி போல் கருத்துக்கள் ஊரம் உள்ளம் எங்கள் உள்ளம், வெண்குருதி தன்னில் கமிழ்ந்து வீரம் செய்கிற தமிழ் எங்கள் மூச்சு, மூச்சு.
எல்லா வளமும் இருக்கிற நிலையா? எம்ஜிஆருக்கு எதுனால பாட்டு? என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் நீ கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்னு. அதை பார்த்து எம்ஜிஆர் ஓட்டு வாங்கினார்ல. அப்ப எல்லா வளமும் இங்க இருக்கிறது இருக்கிறது. அமர்த்தியா சென்னு ஒரு பொருளாதார நிபுணன் சொல்றானே, தமிழ்நாடு தனிநாடாக மாறியிருந்தால் ஆக பெரும் வல்லாதிக்கமாயிருக்கணும். ஆயிருக்கும், ஆயிருக்கும். உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திலேயே அதிக வரியை கொடுக்கக்கூடிய மாநிலத்தில் இரண்டாவது இடத்தில் இருப்பது தமிழ்நாடு. தமிழ்நாடு. ஆனால் தானே புயல் வந்தால் உன்னை திரும்பி பார்க்க மாட்டான். ஓகி புயலில் செத்து மிதந்தால் உனக்கு நிவாரணம் தர மாட்டான். இன்னைக்கே ஒரு புயல் வந்து வாழை சாஞ்சா கரும்பு சாஞ்சா உனக்கு நிவாரணம் வராது, வரவே வராது. உலக வரலாற்றில் ஒரு முதலமைச்சர், உலக வரலாற்றில் கிடைக்காத ஒரு பிரதமர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. 8 ஆண்டுகள் மோடியுடைய ஆட்சி. இவ்வளவு நாள் உள்ளூர்காரன் தான் கார்த்தி போயிட்டு இருந்தான். இன்னைக்கு குவைத்துல இருந்து திருப்புறான். குவைத் நாடு பேசுதுங்க, இந்திய அரசு மன்னிப்பு கேட்கணும்னு கேட்குது. இதுக்கே பிஜேபி காரன் பூரா தொங்கி இருக்கணுமா இல்லையா? நேரம் தொங்கி இருக்கணுமா இல்லையா? நீ என்ன புடுங்குறதுல தமிழ்நாட்டில் இனிமேல் கத்த கட்ட போற? என்ன கட்ட போற? என்ன கட்ட போற? காங்கிரஸ் பாஜக, அதுக்கு தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம். அதுவே ஒரு உளுத்து போன மரம் காங்கிரஸ். இந்த திமுக தான் அதை முட்டை கொடுத்து வச்சிருக்கு. என்னைக்கு முட்டு விலகுதான் அன்னைக்கு தானா விழுந்துரும். அது ஒரு கூட்டம்னா அதுல ஒரு 10 பேர், அதுல ஒரு 10 பேர் பேரழிவான விடுதலை செஞ்சுட்டாங்க. ஐயோ தாங்க முடியல, ஐயோ தாங்க முடியலன்னு பேரழிவான விடுதலை செஞ்சு முதலமைச்சர் கூட்டு கட்டி பிடிக்கிறாருங்க. யாருங்க? நாட்டினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் கட்டி பிடிக்கிறாருங்க. ஸ்டாலினை போய் கேட்க வக்கில்லை. எங்கள் அண்ணன் உருவ பொம்மையை எரிக்கிறார். சீமானுடைய உருவ பொம்மையை எரிக்கிற ஆண்மை மிக்க காங்கிரஸ் காரர்கள், நீ ஸ்டாலின் உருவ பொம்மையை எரிக்கணும் இல்ல? உங்க தலைவரை கொன்னவர் இல்ல, நீ அப்படித்தானே சொல்லிட்டு இருக்க. பேரறிவாளனை கூட்டு கட்டுப்பிடிக்கிறார ஸ்டாலின். இந்த சோத்துல உப்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது போட்டு திங்கிறியா இல்லையா? நீ திங்கிறியா இல்லையா? நீ சோறு தானே திங்கிறீங்க. என்ன நீங்களாம்? காங்கிரஸ் ஒரு கட்சியா? தமிழ்நாட்டுக்கு எதுக்கு அது? எதுக்கு அது? பக்கத்துல காங்கிரஸ் ஆட்சியில இருந்து மேல ஆட்சியில இருந்தா இங்க வர சிக்கலுக்கு பேச மாட்டான், பேச மாட்டான். இவர்கள் யார் என்று தெரியாதா? காவிரி சிக்கல் காங்கிரஸ் கர்நாடகா ஆண்டுதுன்னா இங்க இருக்க காங்கிரஸ்காரன் வாய் திறக்க மாட்டான், திறக்க மாட்டான். அங்க பாஜக காரன் இருந்தா இங்க பாஜக காரன் பேச மாட்டான். அப்புறம் புடுங்கிறதுக்கா தமிழ்நாட்டுக்கு? எதுக்கு? எதுக்கு நீ பிஜேபி வந்து ஊழல் இல்லாத ஆட்சியை கொடுக்க போறியா? என்ன கொடுக்க போற? என்ன கொடுக்க போற நீ? நீ ஆள்ற மாநிலத்துல ஊழல் இல்லாம இருக்க? மாட்டு மூத்திரம் கொடுக்குற நீங்க எங்க, புளிய வேட்டையாடுற நாங்க எங்க? உங்களுக்கு எங்களுக்கு ஒட்டவே ஒட்டாதடா, ஒட்டவே ஒட்டாது.
இதை தூக்கி இந்த திராவிட கட்சிகள்லாம் தோல்ல சுமத்திக்கிட்டு அதுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு ஜெயிக்க வச்சுக்கிட்டு வெக்கமா இல்ல? எத்தனை நாளுக்கு இப்படி இருக்குது? திமுக நல்லாட்சி கொடுக்கும் என்பதை விட ஒரு முட்டாள்தனம் ஏதாவது இருக்கா? கொடுக்குமா? திமுக நல்லாட்சி கொடுக்குமா? ஒரு வருஷம் ஆச்சு இல்ல, அவங்க செஞ்ச ஒரு நல்லதை சொல்லுங்க, நான் கீழே இறங்கி போயிடுறேன், அரசியல்ல இருந்தே ஒதுங்கிறேன். திமுக செஞ்ச ஒரு நல்லதை சொல்லுங்க. 1000 ரூபா பணம் தரேன்னு சொன்னாங்களே மகளிருக்கு, கொடுத்துட்டாங்களா? கொடுத்துட்டாங்களா? ஏன் கொடுக்கல? தேர்தல் அறிக்கையில ஓய்வூதியதாரருக்கெல்லாம் பென்ஷன் கொடுப்போம்னு சொன்னாங்க, இன்னைக்கு தர முடியாதுன்னு சொல்றாங்களே, ஏன் சொல்ற? சூடு சொரணை இருந்தா நீட் தேர்வு நீக்குன்னு சொன்ன, இன்னைக்கு நீக்கல, நீக்கலையே. 7 தமிழ் விடுதலைக்காக இன்னைக்கு அண்ணன் அறிவை வந்து உச்சநீதிமன்றம் தான் விடுதலை செஞ்சிருக்கு. உங்கள் நகர்வு என்ன? உங்கள் பேச்சு என்ன? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. திமுக வந்தா இதை தானே செய்யும். திமுகவுக்கு தெரிஞ்சது என்ன? கொள்ளையடிப்பது, ஊழல் செய்வது, லஞ்சம் செய்வது. இப்போ புதுசா என்ன கிளம்பி இருக்கு? உதயநிதியும் அவர் பையன் இன்பநிதியையும் அமைச்சராக்குவது, இளைஞரணி தலைவராக்குவது, இதுதானே. ஏன் அப்பன், சித்தப்பன், பெரியப்பன், மாமன், மச்சான் எல்லாரும் இருக்கிறார்கள் திமுகவில்.